வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இண்டி கூட்டணியுடைய ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு புதுடெல்லியில நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து அறிவிச்சிட்டாங்க. இருந்தாலும் இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய கட்சிகளை சேர்ந்த சில தலைவர்கள் புறக்கணிச்சாங்க. ஃபர்ஸ்ட் மம்தா பானர்ஜி அவர்கள், திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர். ரெண்டாவது பாத்தீங்க அப்படின்னா சமாஜ்வாடி பார்ட்டியுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ் அவர்கள். அகிலேஷ் யாதவுக்கும் காங்கிரசுக்கும் அந்த தேர்தல் சமயத்திலேயே மத்திய பிரதேசத்துல இண்டி கூட்டணி சார்பாக போட்டியிட வாய்ப்பு கொடுங்க, சில தொகுதிகளை எங்களுக்கும் ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அகிலேஷ் யாதவ் கேட்டாரு. ஆனா காங்கிரஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இல்ல இல்ல, இந்த கூட்டணி பேச்சே கிடையாது, பார்லிமெண்ட் தேர்தலில் தான் இந்தி கூட்டணி, ஸ்டேட் அசம்பிளி தேர்தலில் கூட்டணியும் கிடையாது ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து சொல்லிட்டாங்க. ஐயோ, எனக்கு இது பெரிய அசிங்கமா போச்சு, முன்னாடியே சொல்ல வேண்டியது. ஃபர்ஸ்ட் இந்த இண்டி கூட்டணி ஆரம்பிக்கும் போதே ஸ்டேட் அசம்பிளி தேர்தலுக்கு இந்த கூட்டணி கிடையாது, லோக்சபா தேர்தலுக்கு மட்டும்தான் கூட்டணி அப்படின்னு சொல்ல வேண்டியதானே காங்கிரஸ். bjpக்கு எதிரான கூட்டணி அப்படின்னு தானே அறிவிச்சாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப வந்து பல்ட்டி அடிக்கிறாங்க அப்படின்னு அகிலேஷ் யாதவ் மிகப்பெரிய காண்டில் இருக்காரு காங்கிரஸ் மீது. அதனால அவரும் இந்த கூட்டத்தை வந்து புறக்கணிச்சிருக்காரு. மூணாவது, ஐக்கிய ஜனதா தளம் கட்சியுடைய தலைவர் பீகாருடைய முதலமைச்சர் நிதிஷ்குமார் அவர்களும் இந்த கூட்டத்தை வந்து புறக்கணிச்சிருக்கிறத பார்க்க முடியுது. இவர்களை தவிர அரவிந்த் கெஜ்ரிவால் இருக்காரு பாத்தீங்களா, அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களும் வரதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான சூழல் இருந்துச்சு. காரணம், டெல்லியில வந்து அமலாக்கத்துறையுடைய கேஸ் வந்து ரொம்ப தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. டெல்லி லிக்கர் ஸ்கேம் தொடர்பாக அமலாக்கத்துறை அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நேரடியாக விசாரணைக்கு ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு சம்மன் வந்து அனுப்பியிருக்காங்க. அதனால டெல்லி அரசியலை அமலாக்கத்துறை அந்த டெல்லி லிக்கர் ஸ்கேம் தொடர்பான விவகாரம் புயலை வந்து கிளப்பியிருக்கு. அதன் காரணமாக, அந்த வேலைகள் காரணமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களால அந்த கூட்டத்துல கலந்துக்க முடியாத ஒரு சூழல் வந்து இருந்துச்சு. அப்ப இண்டி கூட்டணியில இருக்கக்கூடிய யாருமே வந்து கலந்துக்கல. திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் கலந்து கொள்வதற்காக டெல்லி போறதுக்கான ஏற்பாட்டுல இருந்தாரு, பிளான்ல இருந்தாரு அப்படிங்கிற மாதிரியான அப்டேட் வந்துச்சு. சோ இப்ப முக்கியமான தலைவர்கள் யாரும் வராதனால எதுக்காக கூட்டத்தை வந்து கூட்டிக்கிட்டு இப்ப அதை வந்து போஸ்ட்போன் பண்ணிடலாம், டிசம்பர் 3வது வாரத்துக்கு அதை வந்து ஒத்தி வச்சிடலாம். அந்த 3வது வாரத்துக்குள்ள எல்லா தலைவர்கள்ட்டையும் நம்ம சமரசமா பேசி போன் பண்ணி பேசி வர வைக்கலாம் அப்படிங்கிற முடிவுல காங்கிரஸ் வந்து இருக்காங்க. இப்போ கடைசியாக சிபிஎம் கட்சி இருக்காங்க பாத்தீங்களா, கேரளாவில ஆளும் கட்சியாக இருக்காங்க, முதலமைச்சராக பினராயி விஜயன் இருக்காரு. அவரு இந்த 4 மாநில காங்கிரஸ் உடைய தோல்வி குறித்து அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த தோல்விக்கு 2 தான் காரணம். ஒன்னு காங்கிரஸ் உடைய பேராசை, ரெண்டாவது லஸ்ட் ஃபார் பவர், அதாவது அதிகாரத்தின் மீதான மோகம். இதுதான் காங்கிரஸ் உடைய தோல்விக்கான முக்கிய காரணம் அப்படின்னு பினராயி விஜயன் கடுமையான எதிர்ப்பை வந்து தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம கேரளாவுல காங்கிரஸ் வந்து யாரை வந்து எதிர்க்குது, பாஜகவை எதிர்க்குதா இல்ல இந்தி கூட்டணியில இருக்கக்கூடிய இடதுசாரிகளை எதிர்க்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வியை வந்து எழுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லாம வயநாடு தொகுதியில ராகுல் காந்தி அவர்கள் இந்த முறை போட்டியிடக்கூடாது, அவர் போட்டியிடுவதற்கு நாங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டோம் இப்ப பினராயி விஜயன் அவர்கள் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. ஆக மொத்தம் இந்திய கூட்டணிக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து போய்க்கு இருக்கு. இந்த பிரச்சனைகள் பத்தாது அப்படின்னு இப்ப திமுகவுடைய MP, தருமபுரியுடைய MP first சனாதன தர்மம் தொடர்பாக அதுக்கு எதிராக பேசி udhayanithi stalin அவர்கள் பெரிய ஒரு செக்கை வந்து காங்கிரசுக்கு வச்சாரு. இப்ப பாத்தீங்கன்னா தருமபுரியுடைய திமுக MP Hindi பேசக்கூடிய மாநிலங்களை கவுமுத்ரா ஸ்டேட்ஸ் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி அவர் வந்து குறிப்பிட்டிருந்தாரு. அதற்கு மிக கடுமையான எதிர்ப்புகளை வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. தேசிய ஊடகங்கள் களமிறங்கி கடும் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இதற்கு காங்கிரஸ் உடைய பதில் என்ன? இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கக்கூடிய திமுகவை சேர்ந்த ஒரு MP வந்து இப்படி பேசியிருக்காரு, இதற்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளா கேட்டுக்கிருக்காங்க தேசிய ஊடகங்கள். செந்தில்குமார் அவர்களுடைய பேச்சை கார்த்தி சிதம்பரம் அவர்கள் எதிர்த்திருக்காரு, கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஆதி ரஞ்சன் சௌத்ரி அவர்கள், மேற்கு வங்காள காங்கிரசுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஆதி ரஞ்சன் சௌத்ரி கடுமையான எதிர்ப்பை தெரிவிச்சிருக்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. இப்ப பாத்தீங்கன்னா வைகோ இருக்காரு பாத்தீங்களா, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் திமுகவுடைய கூட்டணியில இப்ப மதிமுகவும் இருக்கு. அந்த மதிமுகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய வைகோ அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, கரெக்டா தானே சொல்லியிருக்காரு, செந்தில்குமார் அவர்கள் சொன்னது சரிதான், அவருக்கு என்னுடைய ஆதரவை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வைகோ அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இப்ப பாஜக சோசியல் மீடியால திமுகவுடைய கூட்டணியில திமுகவை சேர்ந்த MP கவுமுத்ரா ஸ்டேட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு தவறான வார்த்தையை பயன்படுத்தி விமர்சிச்சிருக்காரு. அதற்கு திமுக கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு கட்சியுடைய தலைவர் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு பாஜக கடுமையான விமர்சனங்களை முன் வச்சுட்டு இருக்காங்க. ஸோ இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. ஆக மொத்தம் இந்தி கூட்டணி மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க்ல இருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோவை வந்து முடிக்கிறேன். இந்த வீடியோ பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய்ஹிந்த்.